அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா ஆலிஹி வஅஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் என்று நேரோட்டமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது இந்தியா தேசம் இப்போது எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுவதற்கு தயாராகி வருகின்றது. நாடு சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு வருஷம் ஆகிப்போச்சு. நம் நாட்டுடைய சுதந்திரம் போராட்டம் என்பது ஒரு விசேஷம் நிறைந்ததாக இருக்கின்றது. இந்தியா சுதந்திரம் பெறக்கூடிய நேரத்தில் உலகத்தில் தொண்ணூறு நாடுகள் அடிமைத்தனத்தில் இருந்தது. தொண்ணூறு நாடுகளிலே முதல் முதலில் சுதந்திரத்தை கேட்ட நாடு இந்தியா நாடு. எந்த நாடும் எந்த ஒரு தேசமும் இந்த மாதிரி வித்தியாசமான போராட்டங்களை கையில் எடுக்கவில்லை. மாறாக இந்தியா தான் விதவிதமான போராட்டங்களை கையில் எடுத்து சுதந்திரத்தை மீண்டும் வாங்கியது. இந்த சுதந்திரம் கிடைப்பதற்காக அனைத்து சமூக மக்களும் போராடினாலும் முஸ்லிம்களுடைய அர்ப்பணிப்பு எண்ணிலடங்காத அர்ப்பணிப்பாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இது இரவு பன்னெண்டு மணி அளவில் நமது இந்தியா தேசம் சுதந்திரம் பெற்றது. அந்த நேரத்தில் ஜவஹர்லால் நேரு உரை நிகழ்த்துகின்றார். என்ன என்ன சொல்றார் அவரு? வேர்ல்ட் அண்ட் ஸ்லீப், என்னது உலகம் உங்க உலகம் ஃபுல்லாக உறங்கி கொண்டிருக்கின்றது, ஆனால் இந்தியா மட்டும் விழித்துக் கொண்டிருக்கின்றது.
எதுக்காக இப்படி சொன்னார்னா, உலகமெல்லாம் அடிமைப்பட்டிருக்கின்றது, இந்தியா மட்டும் என்ன சுதந்திரம் வாங்கிவிட்டது. எல்லாரும் நிம்மதியாக தூங்குறாங்க நைட்டு பன்னெண்டு மணி நடுநிசை இரவுல, நாம் மட்டும் என்ன செய்யறோம், இந்த சுதந்திரத்தை கொண்டாடுகின்றோம். ஏன்னா சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் நபிமார்கள். சுதந்திர போராட்டத்திற்கும் இஸ்லாத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்கலாம். எல்லா நபிமார்களும் சுதந்திரத்திற்காக போராடினார்கள். அதே போலதான் சுதந்திரத்திற்கு இங்கு கேட்டு வாங்க வேண்டும் என்று தான் இஸ்லாம் சொல்கின்றது. அடிமைத்தனத்தை இஸ்லாம் விரும்பவில்லை. பக்குர கபா பல இடத்துல அடிமை அடியான் என்னது வேலைக்காரர்கள் அடிமை உரிமை விடுங்க, அடிமை ஆட்களை உரிமை விடுங்கன்னு சொல்லி தான் நிறைய இடத்துல பேசப்படுகின்றது. ஆகிய கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகையால அடிமைப்பட்டு இருக்கிறதோடு நம்ம சுதந்திரமா வாழ்றது தான் இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அந்த அடிப்படையில இந்தியா சுதந்திரம் பெறுவதற்காக பல்வேறு முயற்சிகளிலும் பல்வேறு போராட்டங்களிலும் ஈடுபட்டவர்கள், அதிகமான பங்களிப்பு அளித்தவர்கள் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் முதல் முதலே முஸ்லிம்கள் பயன்படுத்திய ஒரு ஆயுதம், சுதந்திர போராட்டத்திற்காக பயன்படுத்திய ஆயுதம் எது என்று சொன்னால், தங்களுடைய பள்ளிவாசல்களில் மற்றும் வெள்ளி மேடைகளிலும் மற்றும் மதரசாக்களிலும் இஸ்லாமிய கூட்டங்களிலும் சுதந்திரத்திற்கு அடிமைத்தனத்திற்கு எதிராக பிரச்சாரம் செய்தார்கள். பள்ளியில என்ன செய்ய பயான் செய்யப்பட்டது, மார்க்க தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆங்கிலேயனுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய அனைத்து செயல்களும் முஸ்லிம்கள் தான் முதல் முதலில் செய்தார்கள். அவர்கள் மஸ்ஜித் மூலமாக செய்தார்கள், பயான் மூலமாக மக்களுக்கு என்ன செய்தார்கள், அதை விளக்கினார்கள். இரண்டாவது, மதரசாவில் ஓதக்கூடிய மாணவர்கள் மூலமாக இந்த சமூகத்திற்கு விளக்கினார்கள். அவருடைய விதவிதமான போராட்டம், கதர் ஆடை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதே போல் அவங்களுடைய மொழியை புறக்கணிப்பது, அவங்களுடைய தயாரிப்புகளை புறக்கணிப்பது என்று பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு ஒரு கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைத்தது. சுதந்திரம் கிடைத்த மகிழ்ச்சி அன்று இந்த மகிழ்ச்சி இன்று இன்று இல்லை. சுதந்திரம் என்பது மக்களாட்சி. தீனுல் இஸ்லாம் மக்களாட்சியை தான் விரும்புகின்றது, மன்னர் ஆட்சியை விரும்புவதில்லை. தீன் இஸ்லாம் மக்களாட்சியை விரும்புகின்றது. சுதந்திர முதல் முதல்ல சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சில் லங்கூனில் நடைபெற்றது. லங்கூனில் பகதூர் ஷா அவரை சிறை அப்போது ஆங்கிலேய அதிகாரி ஹட்சன், ஜெனரல் ஹார்ட்ஸ் ஹட்சன் நாசினா சிறையில் அடைத்து அந்த லங்கூன் சிறையில் காலையில் ஒரு தட்டில் அவன் என்ன செய்யறான், ஹட்சன் ரெண்டு தலை, பகதூர் ஷாவுடைய மகன்களுடைய இரண்டு தலையை வெட்டி அந்த தட்டை எட்டாந்து கொடுக்குறான். இதுதான் உனக்கு காலை உணவு. பகதூர் ஷா கொஞ்சம் கூட கலங்கலை. பகதூர் ஷா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தஞ்சில் அவர் கொஞ்சம் கூட என்ன செய்யல, கண் கலங்கலை, பதட்டம் அடையல. அப்ப கேட்குறான் யாரு, ஹட்சன் கேட்குறான், ஏன் நீ பதற மாற்ற, ஏன் நீ கண்ணீர் சிந்த மாற்ற? மன்னர்கள்லாம் அழுவதில்லை, நான் அப்படி அழுதா நீ என்ன செய்வ, உனக்கு சாதகமாக நீ பயன்படுத்திக் கொள்வேன். எனக்கு என்னுடைய நாட்டுடைய என்னுடைய தேசத்துடைய சுதந்திர காற்று தான் வேணும் என்று அவர்கள் போராடினார். கட்டில நாடு நாடு கடத்தினார்கள். நாடு கடத்தி பகதூர் ஷா மியான்மாரில் அடங்கியிருக்கின்றார். பர்மால மியான்மாரில் பகதூர் ஷாவுடைய மன்னரையில் எழுதப்பட்டிருக்கின்றது, இந்த பகதூர் ஷாவிற்கு இந்தியாவில் ஒரு ஏ ஒரு ஆறடி இடம் கூட கிடைக்கவில்லை அடக்கம் செய்வதற்கு. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு சுதந்திரம் பெற்று இருபத்தி ஐந்து வருடத்திற்கு பிறகு ஒரு பிரதமர் அந்த இடத்திற்கு சென்று பகதூர் ஷா கல்லறை இது மாதிரி எழுதினார். பல கோடி மக்களுடைய இதயங்களிலே பகதூர் ஷா இடம் பெற்று விட்டார். இந்தியாவில் அவர்கள் அடங்குவதற்கு இடம் இல்லாவிட்டாலும் அவர் பல கோடி மக்கள் உடைய இதயங்களிலே இடம் பிடித்து விட்டார் என்று எழுதியிருந்தார். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு லண்டனில் ஒரு மாநாடு நடக்கின்றது. அந்த மாநாட்டில் முகமது அலி என்ற ஒரு ஆலிம் உரையாற்றுகிறார். என்ன உரையாற்றுறார்? அந்த முகமது அலி ஆலிமை லண்டன் சிறையில் வைத்த வைத்ததை கொடுமைப்படுத்துகிறார். அப்போ அவர் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த மாநா வட்ட வார வட்ட மாநாடு என்று அந்த மாநாட்டில் பேசுறார். பத்து நிமிஷம் பேசுறதுக்கு அனுமதிக்கு அளிக்கப்பட்டது முகமது அலி சாஹிபுக்கு. அவர் இரண்டு மணி நேரம் பேசினார் லண்டனில். மனதெல்லாம் கரைந்தது. மகதூர் அப்புறமா முகமது அலி சாஹிப் சொல்லப்படுகின்றது, நீங்கள் உங்கள் நாடு திரும்புங்கள், எனக்கு நாடு திரும்புறதுக்கு ஆசையா இருக்குது என்று முகமது அலி சொல்கின்றார். ஆனால் ஒரு நிர்பந்தம் வைக்கின்றார், நான் என் தாய் நாட்டுக்கு திரும்பினால் நான் என்னுடைய உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் தாய் நாடு சுதந்திர நாடாக இருக்க வேண்டும், அடிமை அடிமைத்தனத்திற்கு ஆளான நாடாக இருந்தால் நான் எப்படி அங்கே மரணிக்க முடியும்?
எங்கே சுதந்திரம் இருக்கின்றதோ அங்குதான் நான் என்னுடைய உயிர் பிரிய வேண்டும். சுதந்திரம் இல்லாத இடத்தில் என்னுடைய உயிர் பிரிந்து எந்த பிரயோஜனம் இல்லை என்று அவர் சொல்லிவிட்டார். முகமது அலி சாஹிப் அவர்கள் காபத்துல்லாவை திறமை பிடித்து தேசத்திற்காக சுதந்திரம் சுதந்திரம் வேண்டும் என்று துவா செய்தார்கள். ஒரு கட்டத்தில் முகமது அலி சாஹிப் அவர்கள் எங்கே இறந்து விடுகின்றார்கள். இறந்த பிறகு இருபத்தி ரெண்டு நாடு எங்களை நாட்டுக்கு கொடுங்க அவரை, எங்க நாட்டில் நாங்கள் அடக்கம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரை என்ன செய்தாங்க, எல்லாரும் கேட்டாங்க முஸ்லீம் நாடுகள் எல்லாம். கடைசியாக ஒரு கட்டத்தில் ஹமீருல் ஹுசைன் என்ற பைத்துல் முகத்தஸுடைய பொறுப்புதாரி முகமது அலி சாஹிப்பை பைத்துல் முகத்தஸில் அடக்கம் செய்தார்கள். அவர்கிட்ட கேட்கப்பட்டது, முகமது அலி சாஹிப் ஏன் உங்க நாட்டுக்கு நீங்க திரும்பி போகல அப்படின்னா, இந்த நேரத்தில் நாட்டில் வாழ வாழ்றதுக்கு தகுதி இல்லாத நாடு இடமா இருக்குது, ஏன்னா சுதந்திரம் இல்லை, ஒரு அடிமைத்தனத்தோடு வாழ்ந்து என்ன நம்ம சாதிக்க போகிறோம், அதனால இங்கேயே நம்ம எந்த இந்த இடத்துல சுதந்திரம் இருக்குது, இந்த நாடெல்லாம் சுதந்திரமான நாடாக இருக்குது, அதனால் நான் இங்கே நான் மரணிக்க விரும்புகின்றேன் என்று சொல்லிவிட்டார். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எதற்காக சுதந்திரத்தை பற்றி அதிகமாக பேசுகிறோம் என்று சொன்னால், இப்போ நாம் சுதந்திரமான சுதந்திர காற்றை சுவாசிப்பதற்கு காரணமாக அமைந்தவர் நம்மளுடைய முன்னோடிகள். இந்த மாதிரி நாட்களிலே அவர்களுடைய நினைவு கூற வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு இந்த வரலாற்றில் பிழை இல்லாமல் அடுத்த தலைமுறை என்ன செய்யணும், சுதந்திரத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த மாதிரி சுதந்திரத்தை பற்றி அப்பப்போ பேசப்படுகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுதந்திரத்திற்காக நீங்கள் எதை கொடுத்தீர்கள் என்று இப்போது கேட்கின்றார்கள். இந்த சுதந்திர போராட்டத்திற்காக வள்ளல் ஹபீப் நிசாமுத்தீன் போன்றவர்கள் எண்ணில் அடங்காத சுதந்திர போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக கோடிக்கணக்கான பணத்தை செலவு செய்தார்கள் முஸ்லிம்கள். பக்கீர் லப்பை வஉசிக்கு கப்பல் வாங்கி தந்தது யார்? சுதந்திர போராட்டத்திற்காக இந்த டெல்லி கேட்டில் எழுதப்பட்டிருக்கின்ற தொண்ணூத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பெயர்களிலே அறுபத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேர்களுடைய பெயர்கள் முஸ்லிம்கள். இந்த நாட்டை சுதந்திரம் வாங்குவதற்காக ஒரு லட்சம் பேர்ல அறுபதாயிரம் பேர் முஸ்லிம்களாக இருக்கின்றார்கள். நாம் இது மாதிரி தான் சுதந்திரம் தினத்தை நாம் அதை பற்றி பேசுறதில்லை. அதனால தான் இன்னைக்கு நாட்டில் வந்து ரொம்ப விளைவை நாம் சந்திக்கின்றோம். கிட்டத்தட்ட இந்த நாட்டுடைய உரிமை உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல வந்துட்டான். சமீபத்தில் கூட ஒரு சட்டத்தை கொண்டு வந்த வக்பு வக்பு சட்டம். வக்பு என்பது பொது சொத்துன்றான். வக்பு என்பது எந்த ஒரு சுய நோக்கம் சுயநலம் இல்லாத அர்ப்பணிப்பு தான் வக்பு.
எந்த சமூகத்திற்காக வக்ஃபு செய்கின்றதோ அந்த சமூகத்திற்கு மட்டும்தான் அந்த சொத்து உரிமையாகும். அது எல்லாருக்கும் உரிமையை கொண்டாட முடியாது. ஏன்னா இவர்களால் தான் இப்போ நிஜாம் வல்லல் ஹபீப் அவர்களை போன்றவர்கள் தான் என் நாட்டிற்கு ஏராளமான சொத்துக்களை வக்ஃபு செய்தார்கள். இவ இந்த இந்தியாவில் அதிகமாக சொத்து இருக்கக்கூடிய துறை எதுன்னு சொன்னால் முதல் இராணுவம், இரண்டாவது வக்ஃபு. முதல் இராணுவம், இரண்டாவது ரயில்வே, மூன்றாவது வக்ஃபு. இந்த மூன்று துறைக்கு தான் அதிகம் என்ன சொத்துக்கள் இருக்கின்றது. இந்த சொத்துக்கள்லாம் யார் கொடுத்தது? நம்முடைய முன்னோடிகள் இந்த நாட்டிற்காக அர்ப்பணித்து சென்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாடு சுதந்திரம் பெற்று எழுபத்தி எட்டு வருஷம் ஆகுது. ஆனால் அந்த மகிழ்ச்சி இப்போது நாட்டு மக்கள் இல்லை. அன்றைக்கு சுதந்திரம் பெற்றதால் நாட்டு மக்களுக்காக சுதந்திரத்தை போராடி வாங்கினார்கள். இன்று நாட்டின் சுதந்திரம் இரண்டு அல்லது மூணு நபர்கள் கையில் ஒப்படைக்கப்பட்டு விட்டது. அவர்கள்தான் அவர்களுக்காகத்தான் நாடு இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஏழைகளுக்காக மக்களுக்காக வேண்டிய நாடு ஆட்சி இல்லை. ஆகிய கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனைவர்களையும் நம்முடைய வீடுகள் மற்றும் நம்முடைய அலுவலகங்களிலே, பள்ளிவாசல்களிலே, மதரசாக்களிலே சுதந்திர கொடியை ஏற்றி இந்த நே இந்த தேசத்துடைய பக்தியை நாம் என்ன வெளிப்படுத்த வேண்டும். எங்களுக்கு தான் முழு உரிமை இந்த சுதந்திர கொடியை ஏற்றுவதற்கு என்று நாம் வெளி வெளிப்படுத்த வேண்டும். இது கூட செய்யலைன்னா ஒன்று கொஞ்சம் கொஞ்ச நாளில் நாட்டுக்கும் முஸ்லீம்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி வாய்ப்புகளை நீங்கள் கொடுக்காதீங்க. எங்கன்னா சுதந்திரம் கொடியேற்ற நிகழ்வு இருந்தால் குடும்பத்தோடு கலந்துங்க. ஏன் நம்முடைய உரிமை சுதந்திரம் கொண்டாட்டம் என்பது முஸ்லீம்களுடைய உரிமை. அந்த உரிமையை நாம் விட்டுக் கொடுக்கக்கூடாது. உரிமையை வாங்க உரிமையை நீங்கள் விட்டுக் கொடுக்கக்கூடாது தான் தீன் இஸ்லாம் நமக்கு வற்புறுத்தி இருக்கின்றது. ஏன்னா எல்லா நபிமார்களும் சுதந்திரத்திற்காக போராடினார்கள். அதனால சுதந்திர விஷயத்தை பேசுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹ் கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.